விருச்சிக ராசி தன்னுடைய விருப்பங்களை கூட வெளியில் சொல்ல தெரியாத ஒரு ராசின்னு சொல்லலாங்க. எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க, யாருக்கும் பயப்படவும் மாட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. தெய்வத்துக்கிட்ட வேணுன்னா கூட தனக்குன்னு வேண்ட தெரியாதவங்க, சூதுவாது தெரியாதவங்க, சூழ்ச்சிக்கு பலியாகக்கூடியவங்க. விருச்சிகம் ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்களால் மற்றவங்களுக்கு ஒரு நாளும் துன்பம் நேராது. ஆனால் மற்றவங்க ஈஸியாக இவங்களை பிடிச்சி அவங்களுடைய பிரச்சனைக்குள்ளே போட்டு வறுத்து வாட்டி எடுத்துருவாங்க. அவங்க செஞ்ச தப்பு இவங்க மேலே ஈஸியாக பழி சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த விருச்சிகம் என்ன பண்ணும் அப்படின்னாக்க லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்குங்க. மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு பேசிடுவீங்க. அது அவங்களுக்கு அழகாக சாதகமாக எடுத்துப்பாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது இப்போ சூதாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாங்கிட்ட என்னென்ன கார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு காட்டினா எப்படி இருக்கும், அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் சரி, உங்களுக்குன்னு யாருமே ஆதரவாக கிடையாது. சில சமயங்களில் மற்றவங்களுடைய துரோகத்துக்கு ஆளாகிறதுனால என்னவோ தெரில, உண்மையான அன்புக்கு கூட நமக்கு கண்டுபிடிக்க முடியாமல் தவிச்சு தான் நிற்கிறோம். இப்படிப்பட்ட அல்லலை மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது கஷ்டம் மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இது தெய்வம் எடுத்த முடிவோ என்ன கிரகமோ தெரியல, என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல. ஆனால் சில கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை நிலையில் நல்லதொரு யோகம் வரப்போகுது.
அது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. குறிப்பாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகுது. அது சில கிரகங்கள் ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த வகையில் விருச்சிக ராஜயோகத்தை பெற போகிறீங்க. 9 கிரகங்களில் வலிமையான கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லுவோம். ஒரு கிரகம் வந்துட்டு ஒரு பாவத்தில், ஒரு வீட்டில், அது ஒரு ராசியில் அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான். இதுவே சந்திர பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 நாள் தான் இருப்பார். இதுவே மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய புதனோ செவ்வாயோ சூரியனோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதம் 2 மாதம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறி எடுத்துப்பாங்க. ஏன் ரொம்பவும் மோசமான கிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் கூட 1.5 வருஷத்தை எடுத்துப்பாங்க. இதுவே முழு சுபகிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாற்ற ஒரு வருஷத்தை எடுத்துப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில் அதிக காலம், அதாவது 2.5 வருஷம் இருப்பார். இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி இவர் வந்துட்டு ஆல்ரெடி கும்பம் ராசியில் இருக்கார் இல்லைங்களா, அங்கே இருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. கிட்டத்தட்ட 7-8 வருஷம் முழுவதுமாக பாவகிரகங்களுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண சனி பகவான் இப்போ வந்துட்டு குருவினுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. இதனால் எல்லா ராசிகளுக்கும் நல்லது தான் நடக்கும், பாதகம் கிடையாது. அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. இப்போது சனீஸ்வர பகவானுடைய பெயரை கேட்டாலே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். முழுசாக என்னவோ இவர் நமக்கு கெட்டதை மட்டுமே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட நம்பிக்கை. ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனுஷங்க செய்யக்கூடிய கர்ம பலன்களுக்கு ஏற்ப சுப பலன்கள் அப்படிங்கிறதையும் அள்ளி கொடுப்பார். நீதிக்காரகன் கர்மக்காரகன் தான் அது சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். தராசில் வச்ச மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பலன்களுக்கும் சரியான நீதியை தரக்கூடியவர். அந்த ஒரு வகையில் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான பலன்களையும் ராஜயோகத்தையும் நம்முடைய விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகுது. அது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, முதல் விஷயம் அபரிவிதமான செல்வ பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாரு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகுது. குறிப்பாக திருமண தடைகள் இருக்கா, திருமணம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மனுஷனுக்கு தேவையான அனைத்து செல்வத்தையுமே பொருளாதாரத்தையுமே குடும்பத்துக்கு தேவையான மன நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்க போகிறாரு. சொல்லப்போனோம் அப்படின்னா அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் 3 வருஷத்துக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பாரு. பாக்கிய தடைகள் அனைத்துமே நீங்க போகுது. தொழிலில் உங்களுடைய வேலையில் இருந்த அந்த தடை தாமதங்கள் விலகி தேகம் எடுக்க போகுது. சரிங்களா? கடினமாக உழைப்பால் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. தொழில் வியாபாரம் வேலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதும் இருக்குது. சொல்லப்போனோம் அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை பார்த்துட்டு வந்த உங்களுக்கு இப்போது யோகமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். ஒரு 2.5 வருஷத்துடைய கஷ்டம்னு சொன்னோம் அப்படின்னா கஷ்டம், துன்பம், தடங்கள், தாமதம் இதை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது இவரால் என்ன சொல்கிறது அப்படின்னா இருக்க முடியாத பிரச்சனைலாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. நம்ம ஒரு சிலர்லாம் வந்துட்டு விளையாட்டாக பேசுகிறோம், டேய் நீ பார்த்து வச்ச வேலைக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரில இதை சரி பண்ணுறதுக்கு அப்படிங்குவாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி யாரோ பார்த்த ஒரு வேலைக்கு நம்ம போயிட்டு தண்டம் கட்டிகிட்டு இருப்போம், நம்ம போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். சரி ஓகே, இதை பற்றியே நம்ம நெகட்டிவாக சொல்லிகிட்டு இருக்கோமே, இதை தாண்டி இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல கிரக பெயர்ச்சிகள்லாம் பார்க்கணும். அதாவது கிரகங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று கூடி போய் மீனராசியில் பெரியதொரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனம் ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் கூட போகுது. அதாவது இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் மாசி இந்த சனிக்கிழமை கும்ப லக்னம் திருதியை திருதியில் பிறக்குது. இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கும்பராசியில் இருக்கார். 15ஆம் தேதி மீனம் ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் மிதுனம் ராசியில் பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீனம் ராசியில் இருக்கார். 18ஆம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி கும்பம் ராசிக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம். குரு ரிஷபராசியில் இருக்கார். சனி கும்பம் ராசியில் இருக்கார். நீங்கள் அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்த சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறதும் மார்ச் 29ஆம் தேதி அப்படிங்கிறது தொடங்க போகுது மீனம் ராசிக்கு. அதோட ராகு மீனத்தில் இருக்கார், கேது கன்னியில் இருக்கார். இந்த ஒரு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ராசி மாற்றங்கள், கிரகங்களுடைய வக்கரநிலை, பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாம் சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களுடைய ராசிக்கு அப்படி என்னது ஒரு அதிர்ஷ்டம்? நம்ம திட்டம் போட்டது எல்லாமே நடக்குமா நடக்காதா? ஏன் பயங்கர ஒரு சிந்தனையோட இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வாக்கு சொல்கிறேன். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நிலமை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா எதை தொட்டாலும் நமக்கு கெட்டதொரு செய்தி தான் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல செய்தி அப்படிங்கிறதே வரதில்லை. காலையில் ஒரு ஃபோன் வந்தது அப்படின்னா கூட பயமாக இருக்குது, எங்கே எந்த சொந்தக்காரனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சுப செய்திகளே காதில் விழுவுறது கிடையாது. வெறும் பார்த்தீங்க அப்படின்னா துக்க செய்தி இல்லை கெட்ட செய்தி இப்படி தான் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். சில நேரங்களில் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். என்னடா எவனாச்சும் பில்லி சூனியம் இல்லை ஏவல் செய்வீனங்கிறாங்களே, இந்த மாதிரி நமக்கு ஏதாவது வச்சுட்டாங்களா, ஒரே பீடை பிடிச்சாப்புலே இருக்கே, வீட்டில் குலதெய்வம் தங்கலையா, இல்லை வீட்டை சுற்றி ஒரு எதிர்மறை ஆற்றலாகவே இருக்கே, எங்கே போனாலுமே நமக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லை, எதையாவது ஒன்று கிடக்க ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கிறது, ஏதோ சித்தம்போக்கு சிவம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோயில் குளம்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம போயிட்டு படுத்துக்கிறோம் பேசாமல். அந்த அப்படிங்கிற அளவுக்கு கூட மனநிலையில் அப்படிங்கிறது மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு இதுவும் செய்ய வேணாம், செஞ்சு செஞ்சு தோற்று போகிறத விட பேசாமல் போயிட்டு உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது போயிட்டு காவியை கீவியை கட்டிக்கிட்டு பட்டைக்கிட்டே போட்டுட்டு நம்ம பாட்டு கோவில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு மன அமைதியை முதல்ல காப்பாற்றுவோம், போ மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை அப்படிங்கிறத இருப்பீங்க. வேலையில் கவனம் இல்லை, தொழிலில் கவனம் இல்லை, குடும்ப உறவுகளில் ஒரு பாசம் நேசம் அன்பு அப்படிங்கிறது இல்லை. நாம் யார் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களோ அவங்க தான் நமக்கு கெடுதல் நினைக்கிறாங்க. இனிமேல் போயிட்டு எவனுக்கு நல்லது நினச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம், இனிமேல் எவனுக்கும் நல்லது நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பொழப்பை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அப்படிங்கிறதுக்கு போய் பொழப்பையும் பார்க்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி உடல் பிணி அதையும் கொடுத்துருப்பார். இருக்கிற பிரச்சனை பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இது வேறு அப்பப்போ தலை வலிக்குது, மயக்கம் வருது, நடக்க முடியலை, கை வலிக்குது, கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, கழுத்து வலிக்குது, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. சரி அப்பாடா அப்படிங்கிற அளவுக்கு மார்ச்சில் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறது விட்டுக்கலாம். இப்படி இருந்த மனநிலை அப்படிங்கிறது மாதிரி சரி இப்போ இதுக்கு மேலே நாம் நம்மளுடைய வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற சின்ன சின்ன வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன வெற்றி தானே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையவே அப்படியே பெரிய வெற்றியை நோக்கி தள்ளும். சாதாரணமாக ஒரு முயற்சி அப்படிங்கிறது செய்கிறோம், லேசாக அதில் ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போகிற ரூட்டு கரெக்டு தான். அப்போது இதை இன்னும் நாம் தொடர்ச்சியாக போகணும், இதுதான் நம்மளோட ஒரு பயணம், இதுதான் நம்மளுடைய பாதை அப்படிங்கிறது தெரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றிகளை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி முந்தி தள்ளப்போகுது இந்த மார்ச் மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாது, அவன் ஆறுக்கும் அதிபதி. ஆறுக்கு அதிபதி 8ல் போயிட்டு மறைஞ்சா அது விபரீத ராஜயோகம்தான். அப்போது திட்டமிடாது செய்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நான் சொல்லுங்களா, எதுவுமே செய்ய வேணாம்டா போய் உட்காந்துருப்போம் ஒரு இடத்துல அப்படின்னு. அப்படி அமைதியாக உட்கார்ற இடத்துல நமக்கு புது சிந்தனை அப்படிங்கிறது கிடைக்கும், புது தெளிவு பிறக்கும். அப்பா இவ்வளோ நாளாக இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா, இதை விட்டோமேடா, இனிமேல் ரைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் முன்னுக்கு வரப்போகிற ஒரு மாதம். வேலை பார்க்குறோமா, ஏன் இந்த ஆள் நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறான், முதலாளி மேனேஜரு அப்படிங்கிறது எல்லாமே சும்மா சாதாரணமாக புரிஞ்சுப்பீங்க. சரி ரைட்டு, இவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இதுதான் வழி, உழைச்சி நமக்கு நல்லது ஒரு பேர் அப்படிங்கிறது இல்லை, இனிமேல் இதை செஞ்சு நாம் நல்ல பேரை வாங்கிக்கிட்டு 10 ரூபா சம்பளம் கூட வாங்கிக்கிட்டு போவோம் அப்படி சொல்லிட்டு நினைப்பீங்க. அதே மாதிரி சொந்த தொழில், எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண் தான் ஒட்டும் அப்படிங்கிற அளவுக்கு நான் என்ன தான் நாம் புது முயற்சி எடுத்தாலும் பெருசாக சாதிக்க முடியலையே, ஏதோ சம்பாதிக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படிங்கையும் இப்போ ஒரு 10 ரூபா கடன் வந்துடுது, வாங்கின கடனை அடைக்க முடியலை, என்ன தப்பு அப்படிங்கிற ஒரு நிலமை அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு வரப்போகுது. இப்போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கழிய போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு பெரியதொரு மனநிறைவை கொடுத்துரும். படாத பாடுபட்டேன். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது அஷ்டம சனியில் பாதி இல்லைங்களா? அப்போ அதற்குள்ள ஒரு குணத்தை தானே காட்டியிருப்பார். வெறும் வைத்திய செலவாக இது பண்ணியிருப்பீங்க. உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, தாயாருக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, இப்படியே நான் சம்பாதிச்ச காசில் பாதி வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போயிடுச்சு, ஒரு ஆஸ்பத்திரியே கட்டிட்டானோ என் குடும்பத்தை வச்சு அப்படிங்கிற அளவுக்கு பெரியதொரு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இதுக்கு மேலே அது இருக்காது. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்துட்டு கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம ஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு. நன்மைகள் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய நடக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் அப்படிங்கிறது நல்லதொரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். எப்பா இந்த சொத்தை எதையாவது விற்று விட்டாவது என்னுடைய கடன் அப்படிங்கிறத அடைச்சி நிம்மதியாக இருக்கலாம்டா, இல்லை சொத்தில் ஒரு பாகத்தை கொடுத்துட்டு ஏதாவது தொழில் அப்படிங்கிறது பண்ணுவோம், முதலீடு இல்லாமல் என்னத்தை பண்ணுறது போகிறது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி சொத்து ஏதாவது கோர்ட்டு கேஸு அப்படின்னு இருந்தால் கூட உங்களுக்கு இப்போது தீர்ப்பு சாதகமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் சரியாக பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு சனி வரும்போது பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். பிள்ளைங்க எங்கே போகுது ஏது வருது அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். ராத்திரியில் வெளியில் தங்க அனுமதிக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயதுக்கு வந்த ஆண் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் கட்டடிச்சிட்டு ஊர்வம்பு வளர்த்துக்கிட்டு வர்றது போகிறது வரதெல்லாம் நடக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருந்துக்கணும். அதே நேரத்தில் இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு சில பேர் வந்துட்டு திருமணமாகி வெளியில் மனைவியை கூட்டிகிட்டு போகவே பயப்படுவாங்க. எங்கேயாவது விசேஷத்துக்கு போனால் என்ன கல்யாணம் ஆகி 4 வருஷமாச்சு இன்னும் ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பாடே எனக்கே வாரிசுன்னு ஒரு புள்ள இருக்கோ இல்லையோ, கேட்குறவனுக்கு பதில் சொல்கிறதுக்குனாச்சும் ஒரு புள்ள அப்படிங்கிறது கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் மருத்துவமனை மருத்துவமனையாக ஏறி இறங்கியாச்சு, கோவில் கோவிலாக போயாச்சு, பண்ணாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் சுற்றாத மரம் இல்லை, எல்லாம் சுற்றியாச்சு. ஏதாவது ஒன்று பண்ணு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியோடு உட்காந்துருக்கிற நேரத்தில் இப்போது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மார்ச் மாதத்தில் நல்லதொரு செய்தி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை குளித்து முழுகுங்க. காலையிலேயே குளித்து முழுகிட்டு முருகனுடைய கோவிலுக்கு போங்க. காலையில் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு கற்பூரம் அப்படிங்கிறத ஏற்றுங்க. முருகனை மனசார வணங்குங்க. மனசார வணங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குலதெய்வ படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் அப்படிங்கிறத ஏற்றி குலதெய்வத்தை வணங்கிட்டு அன்றைய தினம் எந்ததொரு வேலையுமே செய்யாமல் அமைதியாக வீட்டில் சாம்பிராணியை வீடு முழுக்க சாம்பிராணியை போட்டு வச்சுட்டு அமைதியாக வீட்டில் உட்காந்துருங்க. அன்றைய தினம் அப்படிங்கிறது மாமிச உணவுகள் சாப்பிடாதீங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை லீவ் போடுறதுனால நம்மளுடைய தேகம் ஒன்றும் அலைஞ்சிட போகிறது கிடையாது, உலகம் இருன்ற போகிறதும் கிடையாது. முதல் செவ்வாய்க்கிழமைகளில் இதை செய்யுங்க. இது முழுக்க வீடு முழுக்க சாம்பிராணி நேர்மறை ஆற்றலை உருவாக்குங்க. இன்றைய மாலையே உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அற்புதமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, ஓகே, இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.